Hi friends, good evening. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இல்லையா, வெத்தலை தீபம் ஏற்றணும். அதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். 8 மணிக்கு தான் ஏற்றுவேன். விளக்கில் திரியெல்லாம் இதாகிடுச்சு, அதெல்லாம் மாற்றிட்டுருக்கேன். எல்லாம் மாற்றிட்டு நைட்டு ஒரு 8 மணிக்கு சுக்கிர ஓலையில் தான் வைக்க போகிறேன். நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட நிறைய விஷயம் சொல்லணும், சொல்கிறேன், பேசுகிறேன். கொஞ்சம் பேச வேண்டிய விஷயம் இருக்குது, பேசுகிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். திரியெல்லாம் மாற்றிட்டு இப்போ எல்லாம் ரெடி பண்ணி வச்சுடுவேன். ஒரு 8 மணிக்கு விளக்கு வைப்பேன். பாருங்கள், மாலையெல்லாம் வாங்கி போட்டுட்டேன் முருகருக்கு. பூவெல்லாம் இப்போ போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு 8 மணிக்கா பூஜை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுவேன். வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? பஞ்சு திரியோட நான் வந்து தாமரை தண்டு திரியும் கலந்து வச்சுருக்கேன். தாமரை தண்டு திரினா இப்படி இருக்கும், கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. இது என்ன பண்ணணும்னா, இதை இப்படி எடுத்து வெளியே எடுத்து ஒவ்வொரு இதாக கட் பண்ணி, நம்ம அப்படியே வைக்க முடியாது, வச்சோம்னா அது சரியாக எரியாது, எல்லாம் உடனே எரிஞ்சிரும். அதனால் இதை கட் பண்ணி பஞ்சு திரியோடு கலந்து இது விளக்கு வைக்கணும். இப்போ வந்து நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன்னா, இது நான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு வாங்கி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு செட் ஆகுதா என்னான்னு பாருங்கள். நிறைய விஷயம் நான் உங்களுக்கு எப்பயுமே சொல்கிறது அதுதான். ஒருத்தர் செய்கிறாங்கன்னு நம்ம அதை செய்யக்கூடாது, நம்மளுக்கு அது செட் ஆகுதான்னு முதல்ல பார்க்கணும். ஒரு விஷயம் நம்ம பார்க்குறோமா, அதை நம்மளுக்கு செய்யணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் அது ஒரு நாள் 2 நாள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் கண்டிப்பாக ஒரு அதனோட எதிரொலி நம்மளுக்கு தெரியும். அதனோட மாற்றம் என்ன அப்படின்றது நம்மளுக்கு கண்டிப்பாக 2 நாள் 3 நாளில் தெரிஞ்சிடும். அதனால் நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் யார் என்ன சொன்னாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு செய்யுங்க. இது வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப உகந்ததுன்னு சொல்லி இப்போ நான் ஒரு மாதமாக இதில் ஏற்றிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் உங்களுக்கு செட் ஆகுதா என்னன்னு பாருங்க. நான் வந்து இந்த மாதிரி பாருங்கள், பஞ்சு திரியோடு இப்படி கலந்துக்குவேன். தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், இதில் எல்லா திரியிலையும் கலந்துருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணி கலந்து வச்சுக்குவேன். நீங்களும் அப்படி ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பாருங்கள். நான் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நிறைய எனக்கு வந்து உடனே எனக்கு உடனே தெரிஞ்சிடும் இது நம்மளுக்கு செட் ஆகுதா செட் ஆகலையா அப்படின்றது நம்மளுக்கு உடனே எனக்கு தெரிஞ்சிடும். அதனால நான் வந்து நிறைய விஷயம் வந்து ஒருத்தர் செய்கிறாங்கன்னு நான் செய்ய மாட்டேன். இப்போ கூட நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு என்ன காட்டுறேன்னா, நான் செய்கிற முறையும் நான் எப்படி பூஜை பண்ணுறேன், நான் என்னென்ன செஞ்சு பண்ணுறேன் அப்படின்றத மட்டும்தான் உங்களுக்கு காட்டுறேனே தவிர, நான் செய்கிறதெல்லாம் நீங்கள் செய்யுங்க, நீங்கள் பெரிய கோடீஸ்வரங்க ஆகிடுவீங்க, நீங்கள் பெரிய உங்களுக்கு பணமாக வந்து கொட்டும் அப்படின்னெல்லாம் நான் சொல்லவே கிடையாது. அந்த மாதிரி நான் சொல்லவும் மாட்டேன்.
ஒன்று செஞ்ச உடனே நம்மளுக்கு வந்து பணம் கொட்டணும்னா அது நடக்காது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நிறைய நம்ம வீடியோலேயே நம்ம பார்க்குறோம், இது செய்யுங்க நம்மளுக்கு ஒரு உடனே பணம் வந்து கொட்டும், உடனே நம்மளுக்கு பணம் கிடைச்சிரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து தயவுசெய்து நம்பாதீங்க. இப்போது அவங்க நம்மளுக்கு சொல்கிறாங்க இதெல்லாம் செய்யுங்க உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னா, அது அவங்களே செஞ்சு பார்க்கலாமே. அது மாதிரி மக்களை ஏமாத்துகிற விஷயத்த தயவுசெய்து சொல்லாதீங்க, அதை நீங்கள் நம்பாதீங்க. உங்களுக்கு எது திருப்தியாக இருக்குது, நீங்கள் உங்களுக்கு எது செஞ்சால் உங்களுக்கு ஆத்ம திருப்தியாக இருக்குதுன்ற பார்த்துட்டு செஞ்சுங்க. பூஜை செய்யறது வந்து நம்ம மன திருப்திக்காக மட்டும்தான். நம்மளுக்கு இது செஞ்சால் அது வந்துருமா, இது செஞ்சால் அது கொடுத்துருவாரா அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு விஷயம் நம்மளுக்கு புதுசாக தெரியுதா, நம்ம திருப்திக்காக அதை செஞ்சு பார்க்குறோம், அது நம்மளுக்கு செட் ஆகுதான்னு பார்க்குறோம். செட் ஆகலைன்னா விட்டுறணும், அவ்வளோதான். நம்ம எப்பயும் செய்கிற மாதிரி எங்கள் பசங்க அடிக்கடி சொல்லுவாங்க, புதுசாக நம்ம எதுவுமே ட்ரை பண்ணக்கூடாது மம்மி, நம்ம எப்பயுமே செய்கிறது தான் நம்ம செஞ்சுட்டு இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னோட பழக்கம், உங்களுக்கு அது எப்படின்னு எனக்கு தெரியாது. நான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோலும் சொல்கிறது என்னென்னா, நான் செய்கிறேன், அவங்க செஞ்சுட்டாங்க நம்ம செய்யலாம் அப்படின்னு அவசரப்பட்டு எதுவும் பண்ணாதீங்க. நீங்கள் உங்களுக்கு அது திருப்தியாக இருக்கா, உங்களுக்கு அது செட் ஆகுதா அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதை தொடர்ந்து செய்யுங்க. ஓகேவா? வெயிட் பண்ணுங்கள், நான் பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எல்லாம் நெய்யெல்லாம் ஊற்றிட்டேன் விளக்குக்கு. எடுத்து வச்சுட்டு திரி போட்டுடலாம். ரெண்டு ரெண்டு திரி போட்டுக்கோங்க. சின்ன அகலாக இருந்தால் கூட ரெண்டு திரி போட்டுக்கணும். ஒரு திரி போட்டு விளக்கு ஏற்றக்கூடாது, ரெண்டு திரி போட்டுக்கோங்க. பாருங்கள், இங்கே பஞ்சகவ்யம் விளக்கு எடுத்து வச்சுருக்கேன். அங்கே அதை ஒரு அகலில் வச்சு அதையும் நெய் ஊற்றி அதில் ஏற்றுங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் எப்படி செய்கிறேனோ அதன்படி உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு எப்படி சௌகரியப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், காம்பு வெத்தலை காம்பு கிள்ளி வச்சாங்க, அதெல்லாம் இந்த இதில் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றுலேயே கூட போடுங்க, இல்லைன்னா ஒவ்வொன்றா ஒவ்வொரு விளக்கில் ஒவ்வொன்று போடுங்க. பாருங்கள், ஏலக்காய் உரித்து வச்சுருக்கேன், உரித்து அதையும் ஒவ்வொன்றா போட்டுக்கோங்க. கல்கண்டு எடுத்து வச்சுருக்கேன், அது ஒவ்வொன்று போட்டுக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். போட்டுட்டு விளக்கு வச்சிடுங்க. 8 மணி ஆக போய் 8 மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கே எனக்கு டைம் ஆயிடுச்சு. செய்யும்போது திருப்தியாக செஞ்சால் தான் எனக்கு கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்கும். ஒன்று விட்டு ஒன்று செஞ்சால் எனக்கு அது ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கும். அதனால நான் எல்லாம் திருப்தியாக எடுத்து வச்சுட்டு தான் செய்வேன். இப்பயே நீங்கள் வந்து அம்மனோட இது கூட படிக்கலாம். ஏன்னா இது சுக்கிர ஓலை தானே, அதனால அம்மனோட இது கூட நீங்கள் படிக்கலாம். இப்போது நான் வந்து சாயந்தரம் படிப்பேன். இப்போ வந்து நைட்டு சுக்கிர ஓலையில் விளக்கு வைக்கிறதுனால நான் இப்பயே படிச்சிடுவேன். கந்த சஷ்டியும் அம்மனோட பாடல்களும் இப்பயே நான் படிச்சிடுவேன். நெருப்பட்டி எடுத்துக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், விளக்கு வச்சாச்சு. இப்போ நான் கந்த சஷ்டி படிச்சுட்டு என்னோடய பூஜையை முடிச்சிடுவேன். வெயிட் பண்ணுங்கள். என்னோடய பூஜையை முடிச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். செவ்வாய்க்கிழமை சுக்கிர ஓலையில் வெத்தலை தீபம் ஏற்றி என்னோடய பூஜையை நான் முடிச்சுட்டேன். நீங்கள்லாம் முடிச்சிட்டிங்களான்னு சொல்லுங்கள். நான் செய்கிற முறை இப்படி தான், அதை தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை கும்பிட்டுக்கலாம். எல்லோரும் நல்லா இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.